வணக்கம் திருச்சி மக்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பிரம்மாண்ட வீட்டுமனை வந்தாச்சு. குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெறக்கூடிய வீடு கட்ட மற்றும் முதலீடு பண்ண இதுதான் சரியான இடம். உங்களின் எதிர்காலத்தை பூர்த்தி செய்யும் வகையில் உங்களுக்காக உருவாக்கப்பட்ட எங்களுடைய ஆன் ரோடில் அமைந்துள்ள ஒரே மனைப்பிரிவு. எல்லோரும் வாங்கக்கூடிய வகையில் மிக மிக குறைவான விலையில் நாங்கள் உங்களுக்காக உருவாக்கியுள்ளோம். இந்த அரிய வாய்ப்பினை தவறவிட்டு விடாதீர்கள். அதிக ஆஃபர்ஸ் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இதனை பற்றி தெரிந்து கொள்ள லே அவுட்டின் சீனியர் டைரக்டர் மற்றும் சேனல் பார்ட்னரான மிஸ்டர் பரத் அவர்களை தொடர்பு கொள்ளவும். 9788847458 மற்றும் 7604922766 ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 40+ அமெனிட்டிஸ் உள்ள DTCP மற்றும் ரெரா அப்ரூவலுடன் 100% clear title and legal opinion. Market வேல்யூவில் இருந்து 70% வரை லோன் வசதியுடன் கேட்டட் கம்யூனிட்டியான இந்த மனைப்பிரிவில் 40.